Hello viewers, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தேங்காய் இல்லாமல் தேங்காய் சட்னி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு பார்க்கலாம். வானல் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி ஆயில் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கலாம். 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா உண்மையாலுமே தேங்காய் சட்னி மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வெங்காயம் வதங்கும் போதே தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்காய் இல்லாத நேரத்தில் இதுபோல் நீங்கள் கட்டாயம் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் வந்திருக்கு. இப்போது 4 பூண்டு பல்லும் சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது புதுசாக recipe வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சட்னி ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம சேர்க்க போகிற ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் பொட்டுக்கடலை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பார்த்தீங்களா தேங்காய் சட்னி மாதிரியே இருக்கா? இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். என்னதான் சட்னி வைக்கிறது என்னதான் சட்னி வைக்கிறதுன்னு குழப்பம் இனிமேல் வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது chutney recipe வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தாளிப்புக்கு வானல் நல்லா சூடு பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, தாளிச்சிட்டு சேர்த்துக்கலாம் சட்னியில். இட்லி தோசை ரெண்டுக்குமே சேர்த்து சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் இல்லாத நேரத்தில் இது போல் ஒரு ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.